வெட்னஸ்டே மார்னிங் காலையிலேயே வாக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு வாட்டர் கேன்ல ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சுட்டேங்க. அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு பார்லி அரிசி தாங்க வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வச்சு கஞ்சி பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கும் அத்தைக்கும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பார்லி அரிசி எடுத்தேங்க. இது வந்து இந்த வெள்ளை உளுந்து இருக்குல்லங்க, அதுவே கொஞ்சம் பெருசா இருந்தா எப்படி இருக்கோ அந்த மாதிரி தாங்க இந்த அரிசி இருந்துச்சு. தேவையான அளவு எடுத்துட்டு இதை வந்து ஒரு கடாயில சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு அதை மிக்சியில வந்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு பேன்ல வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டி கட்டிக்கும். ஸோ விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கொதி வந்து நல்லா அரிசி வெந்ததுக்கு அப்புறமா கடைசியா ஃப்ளேவருக்காக நான் கொஞ்சமா சீரகத்தை வந்து அப்படியே கையில மசிச்சு சேர்த்துக்கிட்டேங்க. கடைசியில வந்து சூப்பரா இருந்துச்சு. நீங்க சூடா குடிச்சு பாருங்க, இன்னுமே டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆறுச்சுன்னா கொஞ்சம் திக்கா இருக்கிற மாதிரி ஆயிருங்க. மதிய லஞ்சுக்கு வந்து அத்தை சமைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் அந்த டைம்ல ஹேர் பேக் போட்டலாம்னு சொல்லிட்டு உளுந்து பச்சை பயிரும் நைட்டே ஊற வச்சுட்டு அது கூட முட்டையோட வெள்ளை மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஹேர் பேக் அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வந்துட்டேங்க. அந்த டைம்ல வந்து அத்தை சிக்கன் தண்ணி குழம்பு, ரசம், ஒயிட் ரைஸ் தாங்க செஞ்சிருந்தாங்க. நான் வந்து டயட் இருக்கிறனால அளவா மட்டும் எல்லாத்தையும் எடுத்துட்டு அத்தை மாமாவும் வெளியே ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்களா. ஸோ நான் அந்த டைம்ல எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டேங்க. போறது 2 வாரமோ என்னமோ தான், ஆனா வீட்டையே காலி பண்ணிட்டு போற மாதிரி ஆயிடுச்சுங்க. பசங்க இடையில தூங்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் சீக்கிரமா கிளம்புனா அவங்க பாதி வழியிலேயே நல்லாவே தூங்கிட்டாங்க. இனி வர vlog எல்லாமே அம்மா வீட்ல இருந்து தாங்க வரும். நாளைக்கு ஒரு vlogல பார்க்கலாம். Thank you.